எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊர் வாட்டாருக்கு தான் வந்திருக்கிறோம். மாமி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க. இங்கே பக்கத்தில் நடவும், அதுக்காக போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிறோம். வந்துட்டு இனிமேல் வந்து நான் வீட்டெல்லாம் பார்க்கணும். எப்படின்னா மாமி காலையில சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
சமைக்கணும்.
ஆமாம், மாமி வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து காலைல இப்போ பத்தரை பஸ்ஸுக்கு தான் வந்தோம். இப்போ வந்து இனிமேல் தான் சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு மாமி வரத்துக்குள்ளே சமைச்சு சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் நான்வெஜ் எடுத்து சமைச்சிட்டு வரத்துக்குள்ளே சாயம் எப்போதும் போடுற இஞ்சி சாயம் வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு ரெடியாக இருப்போம். மாமி வந்த பிறகு எல்லாரும் சாப்பிட்லாம்.
இங்க இல்லம்மா.
இஞ்சி நான் அம்மா கொண்டு வந்துருக்குறேன். அதேமாரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கடை தெருவுக்கு போனால் தான் வாங்க முடியும். எங்கள் வீட்டுக்காரவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே கருவேப்பிலை இருக்குது, நாங்கள் பறிக்க மாட்டோம். அது கொஞ்சம் கொஞ்சம் குட்டி கண்ணா இருக்குதா. ஊரில் இருந்தால் வந்து தக்காளி, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக நேற்று வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க மார்க்கெட்டில். அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வந்திருக்கிறேன். ஏன்னா வெயில் சரியான வெயிலாக வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இங்கே கொஞ்சம் அடுப்புக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்குது. கொஞ்சம் வெயில் தனியாட்டும், அதுக்கப்புறம் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கண்ணு எல்லாம் நல்லா செழிப்பாக தான் இருக்குது. ஈவினிங் வந்து கண்ணுக்கெல்லாம் தண்ணி பாய்க்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து ஜாமான் கொடுப்பாங்க. எங்கள் ரித்திக்கு போய் பார்க்க போயிருக்குதான். வந்த பிறகு தான் நானும் என் பையனும் போயிட்டு வரணும். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருந்தது. ஸ்நாக்ஸும் வாங்கிந்துருக்கிறேன். பசங்க வந்து இங்கே மாமரத்தை கண்டதுமே மாங்காய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டானுங்க. சரி தான் இப்போ மாங்காய் பறித்து சாப்பிடலாம்ட்டு வந்து தேடி பார்க்குறேன். குழம்பு மசாலா தான் இருக்குது, தனி மிளகாய் தூள் இல்லை. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு இப்போ வந்து இனிமேல் தான் வாங்கிட்டு வர சொல்லணும். ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா எதனால் மிளகாய் தூள் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே இருந்தோம்னா அனைத்து ஜாமும் வாங்கி வச்சுருப்போம். நாங்கள் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா மாமி வந்து தனிப்பட்ட விஷயமா ஏதோ புளிக்குழம்பு இல்லை சாம்பார் வேறு ஏதாச்சும் ரசம் பொரியல் இதேமாரி சமைச்சு தான் அவங்க வேலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் இல்லாதப்போ வந்து தனிப்பட்ட விஷயமா அவங்க வந்து நான்வெஜ் தனியாகவே எடுத்து சமைச்சதே கிடையாது. நாங்கள் வரப்போ தான் எடுத்து சமைப்போம். அதேமாதிரி மாமி அங்கே வந்தாங்கன்னா சமைப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் அவங்க வந்து மிளகாத்தூளெல்லாம் வாங்கி வைக்கல. குழம்பு மசாலானா அனைத்துமே கலந்துருக்கும், அப்படியே குழம்பு வச்சுக்கலாம். தனி மிளகாத்தூள் இல்லை. இல்லாததுக்கு காரணத்தை தான் இப்போ சொல்ல வந்தேன். இனிமேல் பசங்களை விட்டு தான் நான் வாங்கிட்டு வர சொல்லணும். இப்போ வந்து உப்பு எடுத்துருக்கிறேன். போயிட்டு மாமரத்தில் போய் மாங்காய் பறித்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். எல்லாம் சாப்பிடுவோம் சேர்ந்து.
பாலை இருந்தா பிறகு குண்டு வந்து உடம்பு பால் உடைய கூடாது. அதுக்காண்டி நான் ஒரு பால் கற்றுக்கிறேன். மே
மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன மாங்காய் வந்து பிஞ்சாக இருக்குது. அந்த சைடெலாம் பெருசாக இருக்குது.
மேலையில கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கு.
கம்பு போட்டு ஒரு மூணு மாங்காய் வந்து பறிச்சிட்டோம். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு இப்போ கட் பண்ணிடலாம்.
எல்லாம் எடுத்தாலும்
கழுவிட்டு நல்லா கட் பண்ணிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் அடிக்காதீங்கன்னா நீங்க பறிச்சாங்க அம்மா பறிச்சு
இந்த இருக்கு பாருங்க மாங்காய்.
அந்த கிட்ட கேட்டிருக்காங்க, அது பறிச்சோம்.
எவ்வளோ ஆ ஆமாம், கிட்ட மாங்காய் தான் அது.
கிட்ட ரொம்ப கிட்ட தொங்குதே.
அதான் எங்கள் வீட்டில் காய்ச்ச மாங்காய்.
அப்படியே
மிளகாத்தூள் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் பசங்களுக்கு இப்போ வெயில் டயத்துக்கு வேண்டாம், கொஞ்சம் லேட்டாக வாங்கிட்டு.
ஆனா இதுதான் ரொம்ப பெருசா இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய மாங்காவாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆ வெறும் பிஞ்சு தானா.
மாங்காய் சைஸ்ல இருக்கும்.
விதைய பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஒரு மாதிரியா அழுத்தமாக இருக்கும்ல விதை, அதே மாதிரி இல்லை,
மாங்காவோட விதை வந்து மா மாங்காய் எப்படி இருக்கும், இந்த மாம்பழம் எப்படி டிசைனா இருக்கும், அதே மாதிரியே இருக்கு.
பிஞ்சா இருக்கு. ம்
நல்லா எவ்வளோ நிறைய மாங்காய் இத்தினோண்டு உப்பு.
நல்லா இப்போ சாப்பிடலாம்.
வந்து நாங்கள் ஜூஸ்
பேக்கரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டிங் கேக்கு சிப்ஸு வாங்கிட்டு வந்தோம். இப்போ எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
நாங்கள் வந்து ஜூ நாங்கள் ஜூஸ் வாங்கினோம் பஸ்.
பபிலு அப்பு பேர் வந்து அபிலாசி. இவனும் வந்து நாலாவது தான் படிக்கிறான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து மொதல் சனிக்கிழமை மறு சனிக்கிழமை வந்து சகாசு பிறந்தான். ஒரு பேர் ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு, ஒரு வாரம் முன்ன பின்ன. நீ வந்து ஒரு வாரம் முன்னாடி பிறந்த, சகாசு வந்து ஒரு வாரம் பின்னாடி. நீ வீட்டுக்கு வந்த அப்புறம் அவன் பிறந்தான். இப்போ சாப்பிடலாம். ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வந்தீங்கன்னா மாமரத்தில் வந்து மாங்காய் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது.
ஆமா, ரெண்டு பேர்
இனிப்பா இருக்காடா?
ம் நல்லா இருக்கு.
இது
இனிப்புன்னு சொல்ல முடியாது, புளிப்புன்னு சொல்ல முடியாது.
ரெண்டும் கலந்துருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. புளிக்காதானா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
உப்பு தட்டுனால பிடிக்கல.
அதுவும் இன்னும் மிளகாத்தூள் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த நைட்டுக்கு வேண்டாம்.
காத்து செம்மையா அடிக்குது.
ஆமா, இங்காட்டி இங்காட்டி பறிச்சுட்டு.
அதான் இவ்வளோ வந்து வெயில் அடிக்குது, இங்கே வந்து காற்று நல்லா அடிக்குது.
ஆனா
ஆமா, கிராம கிராமத்துலலாம் அதிக மரம் இருக்கும், டவுன் எல்லாம் கொண்டு வர்றாங்க.
மரத்து நாள் இருக்கும். இங்க பாருங்க, எங்க பப்ளு சொல்றதா, கிராமத்துலதான் அதிக மரம் இருக்கும்.
ஆமா, அவன் சொல்றது உண்மைதான். அங்க பாருங்க எவ்வளவு காடு.
அதான் ஏன் தெரியுமா காடு வந்துருக்காங்க அங்க நிறைய.
எங்க ஊர் சைடு ஃபுல்லா வயக்காடு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் பனை மரம் தான். நல்லா நொங்கு சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தா இங்க இங்க இந்த மரத்துல நொங்கு இருக்குமா?
ஆஹ் நொங்கு, ஈச்சம்பழம் இதெல்லாம் வந்து நிறைய நிறைய இடத்துல ஈச்ச மரமும் இருக்கு.
தென்னை மரமே ஒண்ணு ரெண்டு இடத்துல தான் இருக்குமே.
ஏ ஏ முன்னாடி இங்காட்டி ஒரு நொங்கு மரம் வெட்டினாங்களே, அடியோட நம்மளெல்லாம் போய் எடுத்து கொத்து விட்டு எடுத்துட்டு வந்தோம்ல.
ம்
அதெல்லாம் மரத்துக்கு மேல ஏறி.
சகாசு நீனே சாப்பிடு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க திஷானி பாப்பா, சுபி பாப்பா எல்லாம் வந்து ஊருக்கு போயிட்டாங்க.
நான் ஒரு புதுவிதமான உப்புல இருக்கிற சிப்ஸ் தொட்டு சாப்பிட்டேன்.
திருப்பூர் வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ரித்திக்கு குட்டி புலி வந்து ரித்திக்கு ரக்ஷன் வந்து ரித்திக் வந்து கடைக்கு போயிருக்கிறான். ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்க வயல் இருக்குது, அங்கே போயிருக்கிறான். எங்க இனியமுதன் வந்து அவங்க அம்மாச்சி வீட்டுக்கு கோயில் திருவிழாவுக்கு போயிருக்கிறான். எல்லாம் எப்போ வராங்கன்னு தெரியல. ஆனால் ரித்திக்கும் ரக்ஷன் தான் இப்போ ஊரில் இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கும் எடுத்து வைக்கணும், வருவாங்க.
முன்னா முன்னாடி இனியம்மா வந்து போயிட்டான் ஜுரம்னு.
ம் சிப்ஸ் எப்படிடா இருக்குது அபிலு?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்கு.
நல்லா இருக்காடி?
என்ன காரம் தான் அதிகம்.
கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்.
இல்ல எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
உனக்கு கரெக்டாக இருக்கும். அவன் சின்ன பிள்ளை இல்லை, பப்ளு கொஞ்சம் சின்ன பிள்ளை, அதனால அவனுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும். ஏன் பப்ளு?
எங்க ரெண்டு பேருக்கும் கரெக்டா இருக்கும்.
இதே அது இனியமனுக்கு கொடுத்த பத்து வந்து.
சரி, திசானி பாப்பா இனியம்மா தானே வந்தால் ஜாலியாக இருக்குங்கடா. ம்
நம்ம வர டயத்துல இனியம் தான் போயிட்டோம்.
ம் திசானி பாப்பாவும் இல்லை ஊருக்கு போயிட்டு.
ஆமா, திசாலி இனியமனன் சுபி பாப்பா அடுத்து அதுக்கு குட்டி பிள்ளை இங்க வந்து
ம்
டிசானி எல்லாம் இது ஈரோடு போயிட்டு.
ஆமாம், அத்தை வீட்டுக்கு, சின்ன அத்தை வீட்டுக்கு.
ஈரோடு
அபில எடுத்து சாப்பிட்றீ.
வாங்க ஒரு தூக்கிட்ட
நல்லா காற்றடிக்குது. ஏன் பப்ளு? இயற்கையான காற்று தான்டா.
இங்க மட்டும் இன்னும் கொஞ்சம் மரம் இருந்துச்சுன்னா ஏசியோட ரொம்ப குளிர ஆரம்பிச்சு நொறுங்கிடும்.
ஆமா, இதே மாதிரி ரெண்டு மரம் இன்னும் ஒரு மரம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான்டா. நல்ல குளிர்னு வரும்ல. அங்கிட்டு வந்து இது பெரிய டப்பால ஐஸ் கட்டி போட்டு வச்சுக்கணும். அந்த காத்தெல்லாம் இழுத்து இழுத்து இங்கிட்டு விடும்.
மாமிக்கு மட்டும் தனியாக சமைக்கிறப்ப சின்ன பானையில் தான் சமைப்பாங்க. நாங்கள் பசங்க எல்லாரும் வந்துக்கிறனால வந்து இப்போ பெரிய பானை எடுத்துருக்கிறேன். இதில் தான் போல வைக்க போகிறேன்.
நகாவுக்கு நான் பாதுகாக்கிறேன்.
ஏன்னா தண்ணியெல்லாம் இல்லைன்னா எங்கள் வீட்டில் தண்ணிக்கே தண்ணி இருக்காது. தண்ணி வரல, கரண்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. நேராக டேரெக்டாக எங்கள் வீட்டில் பூமியிலேருந்து தண்ணி வருது அடி பைப்பில். அவ்வளோதான். இப்போ உலை வைக்க போகிறேன். வெயிலை பார்த்தா வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட முடியாது. அதனால வந்து உலை வச்சிடலாம். ஏன்னா இங்கே உலைய வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்க போகிறது கிடையாது. அப்பப்போ முகத்தை நினச்சிக்கிட்டே இருக்கணும். வெயில் சரியான வெயிலாக இருக்கு. வரது எல்லாமே இங்கே இருக்குது. மூங்கில் வர எல்லாம் மடிச்சு போயிட்டு, எல்லாம் இந்த பழைய வீடு பிடிச்ச பார்த்தீங்களா, அதோட மூங்கி தான் எல்லாம் மடிச்சு போயிட்டு பாருங்க. இதுதான் வராங்க கொஞ்சம். பார்த்தீங்களா, வழக்கு எனி டைம் அடுப்புக்கிட்டே தான் இருக்கும். வெயிலை பார்த்தா வந்து சமைக்க முடியாது. கரெக்டாக அவங்க வரத்துக்கும் நாங்கள் சமைச்சு முடிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அடுப்பு ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செம்பருத்தி பாருங்க, இது ஒரு கலராக இருக்குது, லைட் பிங்க்கு நல்லா இருக்கு. சாண்டில் பிங்க் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. அது அந்த பக்கம் அனல் அடிக்காது, இந்த பக்கம் தான் போகும். ஏன்னா வந்து வெயில் வந்து அந்த வெயில் அந்த வெளிச்சம் மாதிரி தெரியுது. ஆனால் வெயில் இருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம சமைக்க முடியாது. வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சா ஒரு மாதிரி கூரையெல்லாம் வந்து கறி பிடிச்சிரும், கீத்தெல்லாம். அதுக்காக வெளில தான் சமைப்போம். உலைய வச்சு விட்டுட்டு அப்படியே போய் வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணோம்னா இந்த பக்கம் வந்து சாதமும் ரெடி ஆகிடும். அதையும் ரெடி பண்ணி குழம்பு வச்சுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உலை வச்சுட்டேன். இப்போ வந்து கறி பசங்க எடுத்து வந்துருக்குறாங்க. கறியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி குழம்புக்கும் ரெடி பண்ணிடலாம்.
சிக்கனை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்து குழம்பு வச்சிடலாம். ஓகே, இங்கே வந்தாலுமே ஒரே ஜாலி தான். ரேஷன் அரிசியில் தான் சமைக்க போகிறேன். நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே வந்தோம்னா நாங்கள் ரேஷன் அரிசி தான். ஆனால் ரேஷன் அரிசி நிறைய தெரியும்.
ஃப்ரீயா கொடுப்பாங்க.
ஆமாம், ரேஷன் அரிசி போலே தெரியாது, நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்க.
ராஜா பந்தி வாருங்க.
இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுடலாம். தண்ணி வந்துட்டாலுமே பார்த்தீங்கன்னா வயல்லலாம் வந்து நிறைய மாடு மேயும். அதில் சாணி போட்டு இங்கே பாருங்க ராட்டி நிறைய போய் இப்போ கோடையில வந்து பொறுக்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ரெண்டு விறகு வச்சு இந்த ராட்டி வச்சுட்டாலுமே வந்து நல்லா நின்று எரியும் அடுப்பு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன் சிரிக்கிற?
அதெல்லாம் யூஸ்ஃபுல்லானது.
ஆனால் சிரிக்க கூடாது. தக்காளி வெங்காயம்லாம் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மியில தான் அரைக்க போகிறேன். ஏன்னா அங்கே வந்து வெயிலாக இருந்தால் கூட இங்கே நிழல்ல உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு அடுப்பை மட்டும் வச்சுட்டா போதும். ராட்டி வச்சு ரெண்டு விறகு வச்சுருக்கிறேன், நல்லா நின்று எரியும். அடுப்புக்கிட்ட நிற்க வேண்டியதில்லை. அப்படியே வந்து இது வந்து சிக்கன் கிரேவி வைக்க போகிறேன்னா சிக்கன் குழம்பு வைக்க போகிறேனான்னு தெரியலை. ஆனால் ஒரு தக்காளி ரசத்தையும் வச்சு விட்றணும் பப்ளுக்காக.
என்னம்மா செய்றீங்க?
குழம்புக்கு வெங்காயம் தக்காளி அரைஞ்சிட்டு இருக்கேன் போதும்.
என்ன செய்றீங்க?
என்ன குழம்புன்னு சொல்லு பாப்பா.
உனக்கு வந்து ரசம், எங்களுக்கெல்லாம் கறி குழம்பு.
எனக்கு என்ன
அந்த கிண்ணத்தை கொண்டா பப்ளு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பூண்டு ரெடி பண்ணிவிட்டு அம்மியில் வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாதம் நல்லா கொதிக்குது. சாதத்தை நல்லா கிண்டி விட்டுடலாம். சாதம் கொதிக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்து வந்துடலாம். வெங்காயம்லாம் வந்து லைட்டாக வந்து தட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை இஞ்சி பூண்டு வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
மிர்ச்சி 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 இல்ல நல்லா அம்மியில போட்டு அரைச்சி மாரி வரும்.
மிக்ஸி இல்லையா, அதனால இங்கே அம்மியில் போட்டு அரைச்சா மிக்சியில் அரைச்ச மாதிரி வருமா. எல்லாமே இங்கே மிக்சிக்கு பதில் அம்மி, கேஸுக்கு பதில் விறகடுப்பு.
பாபு
சாதம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சாதம் வடிச்சிட்டு குழம்பு ரெடி பண்ணிடலாம்.
ரெண்டு பேரும்.
மாமிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் சமைச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியாது. நெருப்பு ரொம்ப அனல் அடிக்கிறதுனால எடுத்து வச்சுட்டேன். குழம்பு குழம்புக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
ட்விஸ்டே இருக்கே.
பட்டு பட்டு தெரிக்குது.
மிளகாய்
பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை
எங்க காரத்துக்காக வந்து ஒரே ஒரு மிளகாய்.
அப்புறம் வந்து வெங்காயம் வந்து தட்டி வச்சிருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெயிலுக்கும் நெருப்புக்கும் ஒண்ணுமே பண்ண முடியல. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிற தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கிறேன்.
எம்மா கிராமத்துக்கு வந்தாதாம்மா செம ஸ்பீடாக வேலை செய்ய முடியுது.
ம் ஆமா
நம்ம இப்ப எல்லாம் நம்ம அங்கே மண்ணாக்குள்ள இருந்தோம்னா மெதுவாக கறியெல்லாம் அள்ளி போட்டு செஞ்சிருப்போம்.
ம்
இங்கே வந்து ஸ்பீடாக செஞ்சுட்டோம் ஒரு நிமிஷத்துலே.
ஆமா, இது உங்களுக்கு இப்போ ஜாலியா இருக்குது. அது உண்மைதான். எப்படிதான் இருந்தாலும் நாங்க சமைச்சு ரூமுக்குள்ளே சாப்பிட்றது அது ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்காது. இதே மாதிரி வந்து நல்லா கேங்கா சாப்பிட்றது தான் நல்லா ஜாலியா இருக்கும்.
முன்னாடி சாப்பிட்டோம்ல அத்தா அம்மா அத்தை எல்லாரும் பெரிய இலையில.
ம் ஆமா, அன்னைக்கு ஆத்தா வந்த போய் தான் அந்த மாதிரி சாப்பிட்டீங்க. அடிக்கடி தான் சாப்பிட்றீங்க.
ஆமா அங்க
கறிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சரி, குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கறி வந்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் தண்ணி கொண்டாடி.
பின்னாடியே இருக்குமா?
குழம்புக்கு தேவையான அளவு வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
பூ பறிக்கவா?
ஓ அப்படி பறிச்சு ஐயா போட்டா போய்
அடுத்து இங்க சேப்பு இது இருக்கு.
சிக்கன் வந்து சேர்த்தாச்சு, மசாலாவும் சேர்த்தாச்சு, தண்ணியும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து கொதி வரட்டும் குழம்பு. இப்போ மூடி வச்சிடலாம்.
சாதம் வந்து ரொம்ப நேரமாக வடித்து கிடக்குது. இதையும் வந்து நட்டிடலாம். சாதம் வடிச்சாச்சு. இது கூடவே வந்து நல்லா மல்லித்தலையும் தூவி விட்டு மூடி வச்சிடலாம். எல்லாருக்கும் சிக்கன் குழம்பு வாசம் வருதா இல்லையா? அப்பு வருதா?
வருது ஆ
எல்லாம் சிக்கன் குழம்பு வந்து எல்லாரையும் சாப்பிட வா வான்னு இழுக்குது. நல்லா வாசமாக இருக்குது. இறக்கி இந்த அடுப்பில் வச்சுட்டு
அது என்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லு.
வேற சாப்பிடாம இரு பார்ப்போம்.
ஜூஸ் குடிக்கலாம்.
மல்லித்தலை தூவி சுவையான சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிட்டு சாதமும் ரெடி ஆகிட்டு லைட்டாக தக்காளி ரசம் வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ரசம் தான் வைக்க போகிறேன்.
சரி, மிளகா நிறைய போடாதீங்கம்மா.
நான் அடிக்க போண்டா அபிலாஷ்.
மிளகா ரெண்டே தான் இப்போ போட்டிருக்கோம். சுத்தமாக போடாமல் இருந்தால் நல்லா இருக்காது. சாதமும் ரெடி ஆகிட்டு சிக்கன் குழம்பும் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து தக்காளி ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன் பசங்களுக்காக. எண்ணெய் சேர்த்துட்டேன். கடுகு வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் இருக்குது, இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, புளி எல்லாமே கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம்.
போகும்.
பசங்களுக்காக தான் அந்த ரசம், தக்காளி ரசம் செரிமானத்துக்கு. ரசம் வந்து தாளிச்சுட்டேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். லைட்டாக பொங்கு நுரைய வரப்போ வந்து இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், எங்கள் பசங்கெல்லாம் சாப்பிட வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. எல்லாம் ஆளுக்கு ஒரு இலைய வச்சுக்கிட்டு. இங்கே பாருங்கள், ரசமும் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், பசங்க வந்து வயலில் தான் உட்காந்து சாப்பிடணும்னு அடம் பிடிச்சாங்க. அதனால் பசங்க நல்லா காற்றடிக்கிறனால வயல்லே சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. ரொம்ப தூரம்ல வீடு தான் இருக்குது, வீட்டுக்கு பக்கத்துலேயே அப்படியே இங்கே நல்லா காற்றடிக்குதா? சாப்பிட்றீங்களா? ஏன்னா காற்றுல வந்து இலையெல்லாம் வந்து கிழிஞ்சிட்டு, அதனால் பிள்ளைங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் இப்போ சாப்பிடணும். இப்போ சாப்பாடு வச்சிடலாம். குச்சி அரிசி தான் இது, அப்படி தான் இருக்கும். ரேஷன் அரிசினா அப்படி தான் இருக்கும்.
நான் அப்படியே ஒன்னாவே போடுங்கம்மா.
இப்படி தான் போடுறோம். உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டேன், அதனால் பயப்படாமல் சாப்பிடணும். சரியா?
ஆ, அந்த குழம்பு அப்படியே எடுத்து ஊற்றிடுங்கம்மா.
அபிலு சாப்பிட அபிலு
அம்மா, அந்த குழம்பு அப்படியே எடுத்து ஊற்றிடுங்க சாப்பாடுக்கு.
கரெக்டாக எடுத்து வச்சுக்காரே.
அப்படியே எடுத்து ஊற்றுங்கம்மா.
அப்படியே தாண்டா எடுத்து ஊற்ற போகிறேன்.
ஏம்மா நீங்க அப்படி?
சரின்னு பாய் விரிச்சு போட்டு இங்கேயே வந்து பந்தியை வச்சாச்சு. பப்ளு, சகாசு, ரித்திக்கு, உங்களுக்கு வயல்காட்டில் உட்காந்து சாப்பிட்றப்ப என்ன ஞாபகம் வருது? எங்கே இதே போல் உட்காந்து சாப்பிடுவீங்க?
இந்த கோயிலுக்கு எடா தெரு, இந்த கோயிலுக்கு
அது என்ன கெடா வெட்டுக்கு உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமாம், இந்த இருக்குது பாருங்க. இது வந்து இப்போ என் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து காத்தவராய சாமின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே காடாக இருந்தது. இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா காத்தவராய சாமின்னு சொல்லுவாங்க. அந்த சாமி வந்து இப்போ வந்து ரெடி பண்ண போகிறாங்க. அந்த கட்டடமெல்லாம் கட்ட போகிறாங்க.
செட்டு போட்டு
செட்டு செட்டு போட்டு கட்டடம் கட்ட போகிறாங்க. அதனால் வந்து இந்த இடத்தையெல்லாம் நல்லா சேஜிபி வச்சு சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து கிடா வெட்டு தான் வெட்டுவாங்க. வெட்டி சாப்பாடு வைப்பாங்க. இதே போல் வயக்காட்டில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதே போல் அங்கே ஒரு சாமி இருக்குது அந்த சைடு, அங்கேயும் அப்படி தான். இப்போ பசங்களுக்கு வந்து வயக்காட்டில் உட்காந்து சாப்பிட்றப்போ வந்து கோயில் க கடா வெட்டுக்கு தான் இப்படி உட்காந்து சாப்பிடுவோமான்னு சொல்கிறாங்க.
அம்மா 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 முன்னாடி அங்க ஒரு கோயில் இருந்துச்சுல, அங்கதான் நாங்க ஓடி போவோம்.
ஆமாம். ம் அப்போ குழம்பு நல்லா இருக்கா ரித்திக்கு?
வய
ம் அபிலு சாப்பாடு நல்லா இருக்காடி?
ஆ ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
போலமுல.
அவ்வளோதாங்க, சமைச்சு முடிச்சிட்டேன். இப்போ பசங்களுக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. மாமிக்கு வந்து சாப்பாடெலாம் எடுத்து வச்சுருவோம். நைட்டுக்கும் சேர்த்து தான் நான் சமைச்சிட்டேன். மாமி வந்து எப்படியும் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு தான் வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. எல்லோரும் வந்து நடவுக்கு போயிருக்காங்க. இதுதான் எங்களோட மத்தியான சாப்பாடு. நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கே தான் தங்க போகிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் கிராமத்து சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே.